ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அருப்புக்கோட்டையில் பங்குனி பொங்கலை தொடர்ந்து நடக்கக்கூடிய பொருட்காட்சி பார்க்க வந்திருக்கோம். எஸ்பிகே ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இது நடக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. டிக்கெட்டு வந்து ஒரு ஆளுக்கு 100 ரூபா வாங்குறாங்க, 80 ரூபா வாங்குறாங்க. அதாவது சனி ஞாயிறில் 100 ரூபா, பாக்கி இன்னும் இங்கே வந்து வெள்ளிக்கிழமை 80 ரூபா வாங்குறாங்க. ஆனால் நமக்கு பாஸ் கிடச்சதுனால நம்ம ஃப்ரீயாகவே உள்ளே போயிட்டோம். வாங்க மொதல் சாப்பிட்ற ஐட்டத்தை போய் பார்க்கலாம். எல்லா பொருளுக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை எல்லாமே அதிகமாகவே தான் இருக்குது. பொருட்காட்சினாலே அப்படித்தானே. இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன சந்தோஷங்களையும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக இதுக்குள்ளே போயிருக்கோம். நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன், வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு 3 பிளேட்டு வாங்கியிருக்கோம். அதில் வந்து ஒன்று வடாப்பாவு, இன்னொன்று வந்து காளான், இன்னொன்று பேல்பூரி, 3 வாங்கியிருக்கோம். இப்போ 3 பேர் நம்ம வந்திருக்காங்க. 3 பேரும் ஷேர் பண்ணி மூணையுமே நம்ம சாப்பிட்றோம், பாருங்கள். இது போக நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான விளையாட்டுகள் நிறையாவே இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி. ஏன்னா போட்டிங் இருக்குது, இந்த பால் அதை இதுக்குள்ளே கிணறுல பால் போட்டு விளையாடக்கூடிய அந்த இது இருக்குது. இது போக ராட்டனங்கள்லாம் இருக்குது. அப்புறம் டான்ஸும் நிறையா டான்ஸு ஒரு 9 மணி வரை வந்து ரெக்கார்ட் டான்ஸ், அதாவது நம்ம டான்ஸ் ஆடுற மாதிரி குத்தாட்டம் ஆடுற மாதிரி நல்லா பாட்டு போடுறாங்க. எல்லோரும் சேர்ந்து ஆடுறாங்க. அதை வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, அதனால் நான் அதை எடுக்கலை. இருந்தாலும் வாங்க, நம்ம இதில் நல்லா நிறைய விஷயங்கள் நம்ம இதில் பார்க்கலாம். அடுத்து நம்ம சாப்பிட்டாச்சு. ராட்டனங்கள் நிறைய விதவிதமான ராட்டனங்கள் இருக்குது. அதில் வந்து நான் ஒரு முக்கியமான சில விஷயங்கள் தான் சின்ன குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுறதும், பெரியவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா பெரிய ராட்டனங்களை மட்டும் தான் எடுத்தேன். இன்னும் ரயில் மாதிரிலாம் இருந்துச்சு. இது குழந்தைகளுக்கானது. பெரியவங்க போகிற மாதிரி நல்லா ரயில் பெட்டி இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். ஆனால் அதை வந்து இதில் இணைக்கலை. பாருங்கள், அன்னம் மாதிரி அந்த ஆடக்கூடிய அந்த ராட்டனம் வந்து நல்லா நீளமாக, ரொம்ப நீளமாக நல்லா போயிட்டு வந்துச்சு. சாய்தளமாக ஆடக்கூடிய இந்த வட்ட ராட்டனம் இருக்குது. இப்போ மேலே கூடி சுற்றக்கூடிய பெரிய ராட்டனம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெரிய ராட்டனம் நான் இன்னொரு பொசிஷன்லேயும் இதை எடுத்திருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். முடிஞ்சால் பக்கத்தில் யாராக இருந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே போகலாம். நான் குடும்பத்தோடு நமக்கு வந்து பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு பீச்சோ வேறு மாதிரி எந்த பிளேஸும் கிடையாது. இந்த பங்குனி பொங்கலை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இதாக வந்து நம்ம பார்த்து நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கலாம். குழந்தைகள் நல்லா என்ஜாய் பண்ணும். பெரியவங்க வந்து அவங்கள கூப்பிட்டு போய் நம்ம குழந்தைகளுக்காக நம்ம சில நேரங்களை வந்து அவங்களுக்கு ஒதுக்கணும். அதில் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் நம்ம வந்து பெருசாக எடுக்க அவசியம் கிடையாது. ஏன்னா குழந்தைகளோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். ஏன்னா அந்தந்த ஏஜ் டூரேஷனில் அனுபவிக்கக்கூடியதை அனுபவிக்கிறது தான் நம்ம மனிதர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். அதை கடந்த பிறகு திரும்பி இது கிடைக்காது. இந்த ஒரு ராட்டினம் வேகமாக சுற்றுது பாருங்கள். ஏதோ மிஷின் ஓடுன மாதிரி ரொம்ப வேகமாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. இது வந்து பெரிய ராட்டினம். இது முடிஞ்சப்பறம் நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். மிஷின் ஓடுன மாதிரி ரொம்ப ஸ்பீடாக சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இந்த குழந்தைங்க அந்த காரில் போகக்கூடிய ராட்டினம், ஹெலிகாப்டர், காரு, இப்படி நிறையா குழந்தைங்க வந்து இந்த லீவு டயத்தை வந்து நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்லா இருந்துச்சு. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு ஜம்ப் பண்ணுறக்கூடிய இதுவும் இருந்துச்சு. அதில் யாரும் ஜம்ப் பண்ணாதனால நான் அதை எடுக்கலை. இதை பாருங்கள், இந்த பால் போட்டு உள்ளே விளாட்றதுக்கு ஏன்னா அளவு கடந்த மகிழ்ச்சி. அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா குழந்தைய நான் கூப்பிட்டு போகல, நம்மகிட்ட குழந்தை இல்லை, பெரிய பிள்ளைங்க தான் இருக்குது. ஆனாலும் பாருங்கள், நான் அதை போய் பார்த்தேன். அந்த குழந்தை விளாட்றது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் அந்த பால் விளாட்றதுலன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். நான் இதை கொஞ்ச நேரம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம உள்ளே போக முடியாது, வெளியே இருந்தால் எடுக்க முடியும். இன்னும் புள்ளியை சுற்றியும் நெட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் வந்து அதை வந்து அனுபவிக்கணும். ஏன்னா அந்த குழந்தைங்க விளாட்றத மகிழ்ச்சி வந்து வேறு எதுலேயும் கிடைக்காது. பாருங்கள், அந்த கள்ளம் கபடமற்ற அந்த ஏஜில் அது வந்து சந்தோஷமாக விளையாடக்கூடியதை பார்க்குறதுக்கே ரொம்ப இனிமையாக நல்லாயிருக்கு. இந்த குழந்தைய பாருங்கள், பக்கத்தில் இருக்க பையன் பாலெல்லாம் தூக்கி எறியும். அவங்க அப்பா வைவார் பாருங்க, எரியும் பாருங்க, அந்த எரியுது பாருங்க. அதுக்கு என்ன தெரியுது? ஒன்றும் தெரியல. சந்தோஷத்தில் என்ன செய்கிறோமே தெரியல அதுக்கு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாங்க நம்ம அடுத்தது இந்த போட்டிங் பார்க்கலாம். குழந்தைகளுக்கான போட்டிங். ரொம்ப சின்ன குழந்தைகள்ல கொஞ்சம் பெரிய குழந்தைங்க வந்து அந்த போட்டிங் போகிறதுக்கு அனுமதி இருக்குது. அது ரொம்ப நல்லாவும் இங்கே பூரா தரை தான். அதுலேயும் அவங்க வந்து ஒரு குளம் மாதிரி ஒரு இதை அமைச்சு அந்த போட்டிங்கை ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இது மாதிரி நீரில் வந்து நீங்கள் எந்த ஒரு வெக்கேஷன் ஒரு லீவு வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா நீரில் குளிக்கிறது, போட்டிங் போகிறது ரொம்ப மகிழ்ச்சியை தரும். உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் டென்ஷன் தான் அதெல்லாம் ரிலீஸ் ஆயிரும். அந்த குழந்தைகளுக்கு இந்த போட்டிங் போகிறது, கையை வச்சே சுற்றி சுற்றி போட்டிங் போகிறது ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. தண்ணி கோழி ஊற்று பாருங்கள், கவுந்துரும் இந்த மாதிரி செஞ்சால். அது கூட தெரியாமல் அந்த பிள்ளை சந்தோஷத்தில் தண்ணியை கோரி தன்னுடைய அக்கா மேலே ஊற்றுது. சுற்றி லைட்டிங்னால சில இடங்களில் கிளார் அடிச்சுக்கிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் இருட்டாக தான் நம்மளுடைய கேமராவில் தெரியுது. இருந்தாலும் நீங்களும் இதை பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க தான் என்னுடைய ஆசை. ஏன்னு சொன்னால் நான் பார்த்த இன்பம், நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொன்னது மாதிரி நான் பார்த்து இதை ரசித்த ரொம்ப இன்பமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இதை போடுறேன். நல்லா பாருங்கள் ஃபுல்லாக. அதில் வந்து கடைசியில் எல்லாம் சுற்றி அடிச்சு இங்கிட்டு வரும்போது கொஞ்சம் கரும்பு சாறு குடிக்க வந்தால் ஒரு பெரியவர் வந்து உள்ளே வந்த கரும்பு சாறு வந்து நமக்கு போட்டு தராங்க. நல்லா இருந்துச்சு குளுமையாக. என்ன வெளியே வந்து 20 ரூபாய்க்கு விற்கும், உள்ளே பார்த்திங்கன்னா 30 ரூபா இந்த கரும்பு சாறு கூட. ஏன்னா அவங்க அங்கே வந்து அதுக்கான வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும் போல், அதனால் அதை நம்மகிட்ட வசூல் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எங்கேயாவது போவோமா?
இது மாதிரி புது புது அனுபவங்கள், புது புது இடம், இல்லை ஒரு விஷயத்தை நம்ம எப்பவுமோ வருஷத்தில் ஒருக்கா பார்க்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா நம்மளால் முடிஞ்ச நம்மளை எடுத்து நம்முடைய நண்பர்களும் பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அவ்வளோதான். இப்போ முடிவு எல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துட்டோம். அனைவருக்கும் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு என்னுடைய நன்றி. Thank you.